இன்னொருத்தர் நம்ம சந்தோஷ் ஐயா, what is the purpose of life? உங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன?
இத வந்து ஆன்மீக வழியில நாம சொல்லணும்னா, உங்களுடைய வாழ்வினுடைய நோக்கமே கடவுளை தரிசனம் செய்வது மட்டும்தான் இந்த வாழ்விலே உங்களுடைய உண்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். இது ஆன்மீகத்திற்கான பதில். புற நோக்கம் அல்லது புறத்திற்கான உங்களுடைய கேள்வி என்றால், ஐயா what is the purpose of life? Purpose of life என்பது நீங்கள் வாழ்க்கையிலே நேர்மையான ஒரு வழிபாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், உண்மையான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஒழுக்கமுள்ள ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இவைகளை நீங்கள் ஒழுக்கமாக பயன்படுத்தினால், ஒழுக்கமாக கடைபிடித்தால் உங்களுக்கான பாதை தெளிவாக விளங்கிடும். அப்ப தெளிவான பாதையிலே நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறும். அது எத்தகைய லட்சியமாகவும் இருக்கலாம். நீங்கள் ஒரு நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராகவோ, அல்லது நீங்கள் ஒரு சிறந்த ஒரு விஞ்ஞானியாகவோ, அல்லது இன்னும் பல அறிவியல் வல்லுநத்திலே நீங்கள் விருப்பப்பட்டால் அதிலே மிகப்பெரிய ஒரு தலை சிறந்த வல்லுநத்துவம் கொண்ட ஒரு விஞ்ஞான அந்த கண்டுபிடிப்புகளை நீங்கள் தலை சிறந்த ஒரு சயின்டிஸ்டாக விளங்க வேண்டும் என்றால், எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோல்ஸ் இருக்கும். அது நீங்கள் உருவாக்குவது தான். பர்பஸ் ஆஃப் லைஃப் என்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோல் வச்சிருப்பீங்க, ஒவ்வொரு குறிக்கோள் வச்சிருப்பீங்க. ஒருத்தருக்கு விளையாட்டில் ஆர்வமா இருக்கும், கிரிக்கெட்டில் விளையாட்டிலே சிறந்த பவுலராக, சிறந்த ஆல்ரவுண்டராக, ஒரு சிறந்த வீரராக வர வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. சிலருக்கு கல்வியிலே ஆர்வம், நல்லா படிச்சு நல்ல ஒரு மிக உயர்ந்த அந்த படிப்பிலே எந்த நிலை உயர்ந்த நிலையோ அந்த நிலைக்கு வரைக்கும் நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. 2 டிகிரி 3 டிகிரி இல்ல, இன்னும் அதற்கு மேல பிஜி, அதுக்கு மேல என்ன டாக்டரேட், வேற என்ன இருக்கு? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கனவு காண்றீங்க. இதெல்லாம் புற வாழ்க்கைக்கு. ஆனால் அக வாழ்க்கை அல்லது வந்து உங்களுடைய வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் எது என்று கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கின்ற ஒரே பதில், இந்த ஜென்மாவில் நீங்கள் இறைவனை, உண்மையான இறைவனை அறிந்து அந்த வழிபாதையை பிடித்து கொண்டு அதற்கப்புறமா தான் நீங்க இந்த புற விஷயங்களிலே கவனத்தை செலுத்த வேண்டும். முதல்ல நீங்க யாருக்கிட்ட சரண் அடையணும்னா கடவுளை வந்து சரண் அடைஞ்சணும். அந்த கடவுள் எப்படிப்பட்ட கடவுள்னா உண்மையான கடவுளாக விளங்கிட வேண்டும். பிம்பங்கள் அல்ல, அதாவது அந்த நிழல் என்று சொல்லுகின்ற, ஏன்னா உடலினுடைய அந்த தத்துவத்தை தான் வெளியிலே நிர்மாணித்து சிலைகளாக வடித்து கோயில் கட்டிவிட்டார்கள். அது உண்மையான வழிபாட்டு முறையே கிடையாது. ஆனால் மக்கள் அதை தான் உண்மையான வழிபாடு என்று இன்றளவும் அதைத்தான் நம்பி கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில் விதி வந்து முடித்துவிட்டு, வேலையை முடித்துவிட்டு அது சென்று விடுகின்றது, அவ்வளவுதான். ஆனால் உண்மையான தேகத்திலே, இந்த தேகத்திலே தான் அனைத்து தத்துவங்களும் இருக்கின்றன. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்டத்துல என்னெல்லாம் இருக்கோ அது பிண்டத்தில் உங்களுடைய உடம்பிலே இருக்கின்றது.